हो हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर। मन तोड़ता ही जाए, बिन पूछे बिन बतलाए।
ஓம் சாந்தி. பதினொன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். வாணியின் தலைப்பு: முரளியில் கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ஷன் மூலமாக அனைத்து குறைகளிலிருந்து விடுபடுதல். தன்னை மகாதானி, அனைத்து சக்திகளின் அதிகாரி, திரிமூர்த்தி தந்தை மூலமாக கிடைத்துள்ள மூன்று ஆசனதாரி என்று நினைக்கிறீர்களா? மூன்று ஆசனங்கள் எவை? ஒன்று, துக்கமற்ற உலகின் மகாராஜா ஆவதற்காக சாட்சி நிலையில் நிலைத்திருக்கும் சாட்சி நிலைக்கான ஆசனம். இரண்டாவது, பலம் நிறைந்த மாஸ்டர் சர்வசக்திவான் தந்தைக்கு சமமாக ஆகக்கூடிய தந்தையின் இதயம் என்ற ஆசனம். மூன்றாவது, எதிர்காலத்தில் உலக மகாராஜாவின் ஆசனம். இந்த மூன்று ஆசனங்களின் அதிகாரியாக ஆகியிருக்கிறீர்களா? மூன்று ஆசனங்களின் அதிகாரியின் தற்சமய நிலை என்னவாக இருக்கிறது? மூன்று ஆசனங்களின் மூன்று விசேஷங்களை கூறுங்கள். சாட்சி நிலையின் ஆசனத்தின் முக்கியமான அடையாளமாக என்ன இருக்கிறது? அவர் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு எண்ணத்திலும் பாப்தாதாவை துணைவனாக எப்பொழுதும் அனுபவம் செய்வார். எவ்வளவு துணையின் நிலை அனுபவமாகுமோ அந்த அளவே ஆடாத அசையாதவராகி அதீந்திரிய சுகத்தில் இருப்பார். அவருடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் தந்தையின் துணை தென்படும். எப்படி பாப்தாதா நடைமுறையில் எப்பொழுதுமே துணைவனாக இருக்கிறார். நீங்கள் அவரை தனியாக்க விரும்பினாலும் பிரிக்க முடியாது. எப்படி இரண்டு துணைவர்களின் நெருக்கத்தை இருவரா அல்லது ஒருவரா என்று நினைக்கும் அளவிற்கு அனுபவமாகும். சில நேரம் இருவருடைய தோழமை ஒன்று என்பது மாதிரியும் அனுபவம் செய்கிறீர்கள். அதே போலவே இருவரின் துணை ஒரே சமமாக இருக்கட்டும். ஒன்றாக மட்டுமல்ல, ஆனால் ஒரே சமமாக இருக்கட்டும். சமமானதை மனிதர்கள் ஒன்றர கலந்து விடுவது என்று கூறிவிட்டார்கள். அப்படி தன்னை பாப்தாதாவின் துணைவன் என்று அனுபவம் செய்கிறீர்களா? ஃபாலோ ஃபாதர், தந்தையை பின்பற்றி நடக்கும் காரியம் செய்கிறீர்களா? எப்பொழுது ஃபாலோ ஃபாதர் இருக்கிறது என்றால் சாட்சி நிலை மற்றும் துணையின் அனுபவம் ஒவ்வொரு நொடியும் மற்றும் ஒவ்வொரு அடியிலும் இருக்க வேண்டும். அப்படி சாட்சி நிலையின் அனுபவிதான் ஆசனதாரியாக இருக்கிறார்கள். இரண்டாவது, யார் உண்மையானவராக இருப்பாரோ, அதாவது எண்ணம், சொல், செயல் மற்றும் உடல், மனம், பொருள் அனைத்து விஷயங்களிலும் பாப் தாதாவை பின்பற்றி நடப்பதில் நிரூபணம் கொடுப்பவராக யார் இருப்பாரோ அவர்தான் தந்தையின் இதய சிம்மாசனதாரியாக இருப்பார். மூன்றாவது, உலக மகாராஜா ஆகி உலக ராஜ்யத்தின் சிம்மாசனதாரி ஆவதற்கானது. அவர் கர்மேந்திரியங்களை வென்றவராக மட்டுமின்றி கூடவே இயற்கையையும் வென்றவராக இருப்பார். அந்த மாதிரி பாவங்களை வென்றவர், கர்ம இந்திரியங்களை வென்றவர், இயற்கையை வென்றவர், உலகை வென்றவர் ஆகிறார். அப்படி மூன்று ஆசனதாரியாக ஆகியிருக்கிறீர்களா? ஒருவேளை மூன்று ஆசனங்களின் அதிகாரியாக ஆகிவிட்டீர்கள் என்றால் அந்த மாதிரி அதிகாரி தந்தையிடம் எந்தவிதமான கியூவிலும் இருக்க மாட்டார். யார் ஏதாவது கியூவில் இருக்கிறார் என்றால் அவருக்கு எந்தவிதமான அதிகாரத்தின் பிராப்தியும் இல்லை என்பதாகும். இன்று பாப்தாதா கியூவில் நிற்கும் ஒவ்வொருவருக்கும் பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். இதை செய்யுங்கள், அதை செய்யுங்கள் என்று விதவிதமான வேண்டுதல் செய்கிறீர்கள். அந்த மாதிரி வேண்டுதல் செய்கிறீர்கள் மற்றும் பாப்தாதா தன்னையும் விட அதிகமாக குழந்தைகளை ஒவ்வொரு காரியத்திலும் முன்னுக்கு வைக்கின்றார். எப்பொழுது அனைத்து சக்திகளையும், அதாவது பவர் குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டது என்றால் அந்த மாதிரி குழந்தையாக இருந்து எஜமானன் ஆகுபவர்கள் ஏன் வேண்டுதல் செய்கிறார்கள்? எப்படி தந்தை யாருடைய புத்தியில் போடப்பட்ட பூட்டையும் திறக்க முடியும் மற்றும் சம்ஸ்காரத்தை மாற்ற முடியும் என்றால் நீங்கள் அதை செய்ய முடியாதா? உங்களுடைய புத்தியில் போடப்பட்டிருந்த பூட்டு திறந்து விட்டதா? இந்த விஷயத்தில் இல்லை என்று கூற மாட்டீர்கள் அல்லவா? பாப்தாதா ஒவ்வொருவரின் புத்தியின் பூட்டை திறந்து அனுபவி ஆக்கியிருக்கிறார் அல்லவா? எப்படி உங்களுடையதை தந்தை திறந்தார், அனுபவம் செய்வித்தார் என்றால் அனுபவம் செய்த விஷயத்தை சுயம் நீங்களே செய்ய முடியாதா? எப்படி உங்களுடையது திறந்துவிட்டது, அப்படியே மற்றவர்களுடையதை திறவுங்கள். மற்றவர்களின் பூட்டை திறப்பது கடினமா என்ன? பூட்டுகளின் சாவி எது? அந்த சாவியை தந்தை உங்களுக்கு கொடுக்கவில்லையா என்ன? எப்பொழுதிலிருந்து தந்தையின் குழந்தைகளாக ஆகிவிட்டீர்களோ அப்போதிருந்தே தந்தையினுடையது உங்களுடையதாக ஆகவில்லையா என்ன?
சாவியும் உங்களுடையதுதான் அல்லவா? சாவி இருக்கிறது, இருந்தும் பூட்டை திறவுங்கள் என்று பாப்தாதாவிடம் கூறுகிறார்கள். அல்லது தேவையான நேரத்தில் சாவி கிடைப்பதில்லையா? தந்தையோ திவ்ய திருஷ்டியின் சாவியை மட்டும் தன்னிடம் வைத்துக் கொள்கிறார். மற்றபடி புத்தியின் பூட்டை திறக்கும் சாவியை தன்னிடம் வைத்துக் கொள்வதில்லை. புத்தியின் பூட்டை திறக்கும் சாவி எது? அனைத்து சக்திகள். இதுதான் சாவியாகும். இதுவோ அனைவரிடமும் இருக்கிறது இல்லையா? திவ்ய திருஷ்டியை கொடுப்பவராகவோ நீங்கள் இல்லை, ஆனால் மாஸ்டர் சர்வசக்திவானாகவோ இருக்கிறீர்கள் அல்லவா? எப்பொழுது அனைத்து சக்திகளின் சாவி தந்தை மூலமாக கிடைத்துவிட்டது என்றால் பிறகும் ஏன் வேண்டுதல் செய்கிறீர்கள்? தந்தையை சேவகன் ஆக்கியிருக்கிறீர்கள் என்ற காரணத்தினால் இதை செய்யுங்கள் மற்றும் அதை செய்யுங்கள் என்று கட்டளை கொடுக்கிறீர்களா? வானப்பிரஸ்த நிலை வரை சென்றடைந்தவர் கூட இதுவரையிலும் சிறியவர்களாகவே இருக்கிறார்கள். இப்பொழுதோ தன்னுடைய படைப்பை படைப்பதற்கும் பிரஜை மற்றும் பக்தர்களின் மாலையை உருவாக்குவதற்கும் நேரம் இருக்கிறது. நான் சிறியவன் என்று படைப்பவர் கூறினார் என்றால் எப்படி படைப்பை படைப்பார்? எனவே இந்த விதவிதமான வேண்டுதல்களை தந்தையிடம் கூறுகிறீர்கள். முதலில் சாவியை அடையுங்கள், பின்பு வேண்டுதல்கள் தானாகவே நிறைவேறிவிடும். இரண்டாவது விஷயம், தந்தையிடம் முறையீடு செய்கிறீர்கள். முறையீடுகளுக்கும் வரிசை இருக்கிறது இல்லையா? எந்தவிதமான முறையீட்டை யார் கொடுப்பார்? எப்பொழுது ஞானம் நிறைந்தவராக இல்லையோ அப்பொழுதுதான் ஏதாவது விஷயத்தின் முறையீடு கொடுக்கப்படுகிறது. இது ஏன் நடந்தது? அந்த மாதிரி நடக்கக்கூடாது. பிற்காலத்தில் ஏன் வந்தோம்? சாக்காரத்தில் ஏன் சந்திக்கவில்லை? இவை அனைத்தும் முறையீடுகள்தான் இல்லையா? ஒருவேளை மாஸ்டர் ஞானம் நிறைந்தவரின் நிலையில் நிலைத்து விட்டீர்கள், திருக்காலதரிசியின் நிலையில் நிலைத்து விட்டீர்கள் என்றால் ஏதாவது முறையீடு செய்வீர்களா? முறையீடுகள் மூலமாக சாக்கார உடலில் சந்திப்பதற்கான பிராப்தி ஏற்பட முடியுமா? நடந்து முடிந்த நடிப்பின் பாகம் மீண்டும் நடக்குமா என்ன? அதுவே ஐந்தாயிரம் வருடங்களுக்கு பிறகு மீண்டும் அதேபோல் நடக்கும். அப்படி ஞானம் நிறைந்த நிலையில் நிலைத்திருப்பவர் ஒரு பொழுதும் எந்தவிதமான முறையீடும் செய்ய மாட்டார். முறையீடு என்றாலே ஞானத்தின் குறை மற்றும் லைட் மைட்டின் குறை என்பதாகும். மூன்றாவது விஷயம், புகார்கள் செய்கிறீர்கள். அதனுடையதும் கூட நீளமான கியூதான் அல்லவா? yoga வருவதில்லை, வீணான எண்ணம் அதிகமாக வருகிறது, அல்லது இந்த சக்தியை தாரணை செய்ய முடியவில்லை என்று விதவிதமான வகைகளில் புகார்கள் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். இந்த புகார்களுக்கான காரணம் என்ன? வீணான எண்ணம். முக்கியமான புகார் அதிகமானவர்களிடம் இதுதான் தென்படுகிறது. இரண்டாவது முக்கியமான புகார் உள் உணர்வு மற்றும் பார்வையில் சஞ்சலம் ஏற்படுகிறது. எதுவரை இந்த இரண்டு புகார்களும் இருக்கின்றனவோ அதுவரை தினசரி முரளி மூலமாக என்ன டைரக்ஷன் கிடைத்து கொண்டிருக்கிறதோ அந்த டைரக்ஷனை, அதாவது முரளியை கவனமாக கேட்டு மற்றும் தாரணை செய்வதில்லை. வீணான எண்ணம் இருப்பதற்கான மூல காரணம் தந்தை மூலமாக தினசரி கிடைக்கும் ஞான பொக்கிஷத்தின் குறைவு ஆகும். ஒருவேளை முழு நேரமும் ஞான ரத்தினங்களோடு விளையாடுவதில் மற்றும் ஞான பொக்கிஷங்களை பார்ப்பதில் சிந்தனை செய்வதில் புத்தியை பிஸியாக வைத்தீர்கள் என்றால் வீணான எண்ணம் வர முடியுமா என்ன? முதலில் என்னுடைய புத்தி முழு நாளும் ஞானத்தை சிந்திப்பதில் மற்றும் உலக நன்மைக்கான திட்டம் தீட்டுவதில் பிஸியாக இருக்கிறதா என்று தன்னைத்தானே கேளுங்கள். எப்படி லௌகிக்க முறையில் கூட ஏதாவது காரியத்தில் புத்தி பிஸியாக இருக்கிறது என்றால் மற்ற எண்ணம் மற்றும் மற்ற விஷயங்கள் வருவதில்லை. ஏனென்றால் புத்தி பிஸியாக இருக்கிறது. உங்களுக்கு கூட தந்தை மூலமாக என்ன காரியம் செய்வதற்காக கிடைத்திருக்கிறதோ அது எவ்வளவு பெரிய பொறுப்பானது. மேலும் இதுவரையிலும் கூட இன்னும் எவ்வளவு காரியம் செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. இப்பொழுது உலகின் மொத்த ஆத்மாக்களின் கணக்குப்படி ஐந்து பாண்டவர்கள் உருவாகியிருக்கிறார்கள். இவ்வளவு மீதம் இருக்கும் காரியம் மற்றும் அவற்றின் கூடவே தன்னுடைய பாவங்களை பஸ்மம் செய்யும் காரியமும் இருக்கிறது. எத்தனை ஜென்மங்களின் சுமையை பஸ்மம் செய்ய வேண்டியதாக இருக்கிறது? அறுபத்தி மூன்று ஜென்மங்களின் பாவ கர்மங்களின் கணக்கை பஸ்மம் செய்ய வேண்டும். கூடவே ஞான பொக்கிஷத்தை சிந்தித்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் நேரம் மிச்சமாகுமா அல்லது குறைவாக தென்படுமா? மூன்று விஷயங்கள் கூறினோம். ஒன்று, ஞான பொக்கிஷத்தை சிந்தனை செய்யும் காரியம். இரண்டாவது, பாவங்களை பஸ்மம் செய்யும் காரியம். மூன்றாவது, உலக நன்மைக்கான காரியம். இந்த மூன்றுமே விசேஷமானவை. மேலும் எல்லைக்கப்பாற்பட்ட காரியமாகும். இவ்வளவு புத்திக்கான காரியங்கள் இருந்த போதிலும் புத்தி எப்படி ஃப்ரீயாக இருக்கிறது?